கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய பிரதான கிருபை, இரக்கம், அன்பு, அவருடைய பரிசுத்தம், அவருடைய சமாதானம் நம் குடும்பங்களில் அவர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஹல்லேலூயா. இதை விட வேற என்ன வேணும் நமக்கு பிரியமானவர்களே? அவருடைய கிருபையும் சமாதானமும் அவருடைய அன்பும் இருந்தா நம்ம எதை வேணா நம்ம செய்யலாம், எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்ந்துடலாம். ஹல்லேலூயா. இதுதான் நமக்கு வேணும். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை, நம் பாளையம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாளையம் அப்படின்னு சொல்றது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்திரத்துல நடந்து போறாங்க இல்லையா, அப்போ அங்க அவர்கள் தங்கி இருந்ததை அந்த இடத்தை குறிக்கிறது இஸ்ரவேல் பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பாளையம் இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ அவர் சொல்றாரு, அந்த நிறைய கற்பனைகள் கட்டளைகள் சொல்லியிருப்பாரு, நீ இதை இப்படி பண்ணணும், அதை இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும்னு. அப்படி சொல்லத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுடைய பாளையத்தை பரிசுத்தமா வச்சுக்கிங்க. அந்த இடம் அவங்க குடியிருக்கிறாங்க இல்லையா, கூடாரம் போட்டு தங்கியிருப்பாங்க. பகல்ல மேகமா ஆண்டவர் வந்தவுடனே அவங்க கிளம்புவாங்க. அது மாதிரி ராத்திரி அவங்க வந்து அந்த இடத்துல நடக்க மாட்டாங்க, அந்த இடத்துல கூடாரத்தை போட்டு இருந்துருவாங்க. திருப்பி வந்து பகல்ல ஆண்டவருடைய மகிமையின் மேகம் வந்தால் அவங்க பரப்பிட்டு போவாங்க. இந்த தங்குகிற கூடாரம் போட்டு தங்குகிற இடம் பாளையம். அப்போ அந்த இடத்துல தான் என்ன செய்வாங்கன்னா, அவங்க மலம் கழிக்க போவாங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்ய முடியும்ல, காலையில் எந்திரிச்சோடனே அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்கல்ல. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் பாளையம் பரிசுத்தமா இருக்கும்படியா நீ மலஜாதித்து போட்டேன்னா, அதாவது மலம் கழித்தேன்னா அதை நீ வந்து மூடி போடு. ஓப்பன் பிளேஸில் தானே இருப்பாங்க. இன்றைக்கு கூட ஊர் பக்கம்லாம், அதாவது கிராமத்து புறங்கள்ல எல்லாம் பார்த்தா ஒரு வெட்ட வெளியில் அதை போய் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ மாறிடுச்சு, எல்லார் இதுலேயும் அந்த பாத்ரூம் கக்கூசு அதாவது கட்டி வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கு அந்த அறையெல்லாம் கிடையாது. அப்போது அந்த இடத்துல போய் இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆண்டவர் சொல்கிறாரு, இது ஏன் அப்படின்னா இது தேவன் உலாவுகின்ற இடம், உன் பாளையத்தை நீ பரிசுத்தமாக வச்சுக்கோ. அப்போ பிரியமானவர்களே, தேவனுடைய இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னன்னா, தேவனுடைய இடத்துல தேவனும் பிள்ளைகள் இருக்கிற இடத்துல தேவன் உலாவுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு பூனையை பார்த்தீங்கன்னா அது ஆய் போயிடுச்சுன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, பூனை வளர்த்தவங்களுக்கு தெரியும், அழகாக அதை வந்து அப்படியே மூடிரும். நிச்சயமா எங்களுக்கு அது அப்போ ஆச்சரியமாக இருக்கும். குட்டி பூனை அது எப்போ வந்து போய் கொல்லைக்கு இருக்க ஆரம்பிக்குதோ, கக்கா இருக்குதோ, அப்போ அழகாக குழி தோண்டி உட்காந்து இருக்கும். அப்படியே அந்த மண்ணை போட்டு அழகாக இழுத்து மூடிரும். நாங்கள் மாடியில் கூட ஒரு பூனை வளர்த்தேன். அப்போ மண்ணுக்கு இருக்காதுல்ல, அப்போ என்ன பண்ணேன், பேப்பரில் விரித்து வச்சு அதை ஒரு இது மாதிரி செட் பண்ணி அதில் நிறையா பேப்பரை விரித்து போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா அது ஆகி போச்சுன்னா அதை அப்படி தூக்கி போட்டுடலாம் அப்படின்றதுக்காக. சும்மா என் பேத்திகளுக்காக அது சாப்பிட்ற நேரம் கொஞ்சம் விளையாட்டு காட்டுறதுக்காக அதை கொஞ்ச நாள் வளர்த்தோம். அது ஆசைப்பட்டு இவளுக்கு பூனையை காட்டினா சாப்பிடுவாங்களேன்ட்டு. அப்போது அந்த பூனை என்ன செய்யும், அந்த பழக்கத்தினால அந்த ஆயிருந்த உடனே அது கக்கா இருந்த உடனே இழுத்து மூடணும், அந்த பழக்கத்துக்கு அந்த பேப்பரை பரண்டு பரண்டு பரண்டுன்னு பரட்டி பரட்டி அது மேலே போடும். உண்மையில் எனக்கு ஆச்சரியமா இருக்கும் மண். அப்போ இவர்கள் இயற்கையாகவே இந்த மிருகங்களுக்குள்ள அந்த எண்ணத்தை வைத்தது யாரு? யாரு? ஓப்பன் பிளேஸ்ல ஆய் போனோம்னா அதை மூடணும் அப்படின்னு நாய்க்கும் பூனைக்கும் கற்றுக் கொடுத்தது யார்? நாய் கூட அது மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பூனைக்குட்டி அதை மாதிரி பண்ணும், நான் பார்த்துருக்கேன். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அதை நமக்கு சொல்கிறாரு, உன் பாளையம் பரிசுத்தமாக இருக்கும்படியாய் நீ மலை ஜாதிக்கும் போது அதை நீ ஒரு குச்சி எடுத்து நீ அதை மண்ணுனால மூடி போடு, ஏன்னா உன் தேவனாகிய கர்த்தர் உலாவுகிற இடமாய் இருக்கிறதே. பெருமானூர்ல இன்றைக்கு நாம் இருக்கிற நம் வீட்டில் கர்த்தர் உலாவி வருகிற தெய்வமாய் இருக்கிறார். அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் அவர் உலாவி வருகிற தேவனாய் இருக்கிறார். அவர் தேவனுடைய பிள்ளைகளோடு அவர் உலாவி வருகிற கர்த்தராய் இருக்கிறார். ஏனோக்கு கர்த்தரோடு உலாவி கொண்டிருக்கும் போது அவன் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டான்னு சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். இந்த ஒரு பரிசுத்தம் நம் வீட்டில் காணப்படுகிறதா? இன்றைக்கு இது என் பிள்ளையோட வீடுன்னு சொல்லி இந்த வீட்டில் நான் உலாவி வரணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நம்ம பாளையம் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் உலாவி வரும்படியாய் இந்த ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறதா? எங்க பாஸ்டர் சொல்லுவார், வீடை வந்து முதல்ல ஒரு நீங்கள் வந்து முதல்ல ஒரு நம்ம கிறிஸ்தவங்கன்றது இல்லை, நம்ம தேவன் நம்ம வீட்டில் குடியிருக்கிறாரு அப்படின்றதுக்கு அடையாளம்னா அப்பா நம்ம வீடு வந்து ரொம்ப நம்ம மட்டும் பரிசுத்தம் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற இடமும் பரிசுத்தமாக இருக்கணும். அதை தான் அன்னைக்கு பாளையத்தில் ஆண்டவர் சொன்னது, உன் பாளையம் பரிசுத்தமாக இருக்க கடவுது. நம்ம இன்னைக்கு இருக்கிற வீடு தான் நம்ம பாளையம், அது பரிசுத்தமாக இருக்கணும். ஏன்னா தேவன் உலாவுகிற இடம். அவர் வரும்போது ஊன்னு வீட்டில் டிவியில் வந்து சண்டையும் அசிங்கமான காட்சிகளும் சினிமா படங்களும் பாடல்களும் ஓடிக்கொண்டிருந்தால் அவர் பாளையம் ரொம்ப சுத்தமாக இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம வீட்டில் வந்து அவர் தங்குவாரா பெரியமானவர்களே?
இல்லை அவர் வர்ற நேரம் கணவன் மனைவியும் ஓங்கி நீ யாரோ நான் யாரோ, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் போ, நான் உன்னை ஏன் கல்யாணம் முடிச்சேன்னு சண்டை போட்டு கொண்டே இருந்தால் நம் தேவன் வந்து பார்க்கும்போது இந்த பாளையத்தை பார்த்து அவர் சந்தோஷப்படுவாரா? தங்குவாரா? உலாவுவாரா? உங்களை நான் இதற்கன்றா நான் உங்களை ஒன்று சேர்த்து வச்சேன், கணவன் மனைவியும் தனியாக இருப்பது நல்லதில்லைன்னு ஏற்ற துணையை நான் உண்டாக்கி கொடுத்தனே, உங்களை நான் ஏதேன் தோட்டத்தில் வச்சனே, இதை இப்படி குப்பைக்காடாக மாற்றி வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி நம்மளை பார்த்து தேவன் அவர் மனம் வருந்தி அவர் போயிடுவார். வருவார் உலாவ. ஆனால் அந்த சூழ்நிலை இல்லைன்னா, அதை பார்த்துட்டு அது பரிசுத்தமாக இல்லைன்னா போயிடுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நம் காரியங்கள் என்ன? நாம் எப்படி இருக்கிறோம் வீட்டில்? தேவனை எதிர்பார்த்த ஆயத்தத்தோடு இருக்கிறோமா? அவர் வருகை சமீபமாயிற்று. அந்த பரிசுத்த வாஞ்சை, அந்த ஆயத்தப்படுகிற வாஞ்சை நம்மளிடத்தில் காணப்படுகிறதா? அப்படி காணப்பட வேண்டும். அப்போ நாம் பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிங்க. அவர் வர்ற நேரம், அவர் உலாவி வர்ற நேரம் அமைதியாக பைபிள் படிச்சுக்கிட்டு இருந்தா எவ்வளோ சந்தோஷப்படுவார் இல்லை? அந்த தேவ பிரசன்னம் நம்மளை நிரப்பி இருக்கும்போது அவர் வர்ற நேரம் துதியின் சத்தம் கேட்டால் அப்படியே துதி என்னும் சிங்காசனத்தில் வீட்டு இருக்கிற தேவன் துதியினால அவர் மகிழ்ந்து நம் காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் அவர் மாறுபடியாய் கட்டளையிட்டுட்டு அவர் கடந்து செல்வார். நிச்சயமாக நாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். அவர் வர்ற நேரம் ஜெபங்களை அவர் கேட்பார். இந்த ஸ்தலத்தில் ஏறெடுக்கப்படுற ஜெபங்களுக்கு அவர் கேட்பார். அவர் பேசுவார். கண்ணு பார்க்கும், காது கேட்கும். அவர் சிலை இல்லை, கல் இல்லை, மண் இல்லை, மரக்கட்டை இல்லை. அவர் ஜீவனுள்ள தேவன். நம் ஜெபத்தை கேட்பார். தேவன் உலாவி வருகின்ற எந்த வேளையில வேணா அவர் வரலாம். காலையில வரலாம், சாயந்தரம் வரலாம், எப்ப வேணா வரலாம். அப்படி அவர் உலாவி வரும்போது நம் பாளையம் பரிசுத்தமாய் இருக்கிறதா? ஒருவேளை அவர் இதோ நான் வாசகன்னு சொல்றார் இயேசு கிறிஸ்து, இதோ நான் வாசல்ல இருந்து கதவை தட்டுறேன், ஒருத்தன் திறந்தா நான் உள்ள வரேன். அப்போ உள்ள அந்த பாளையம் பரிசுத்தமாக இருக்கிறதா? பரிசுத்தமான தெய்வம் நமக்குள்ள வந்து குடியிருக்கிறேன்னு சொல்றாரே, அவர் உள்ளே வரும்படியாய் அதுக்குள்ள பரிசுத்தம் காணப்படுகிறதா? இல்லைன்னா பொல்லாத விபச்சாரம், வேசித்தனம், காம விவகாரம், களவு, பொய், திருட்டு, வன்கண், பொறாமை, கபடு, தூஷணம், இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நம்ம இருதயங்கள்ல நிறைஞ்சிருக்கிறதா? இந்த பெருமை இதெல்லாம் உள்ளத்தில் இருந்தால் அவர் எப்படி உள்ள வந்து உட்காரு? இத்தனை குப்பையை உள்ள போட்டு வச்சிருக்கிறோமே, அதை முதல்ல கிளீன் பண்ணாதானே.
ஒரு வீடுனா இன்னைக்கு ஒரு சொந்தக்காரவங்க வர்றாங்க, ஒரு ஃப்ரெண்டு வர்றாங்க, ஒரு அதிகாரி வர்றாங்கன்னா அந்த வீடு அவ்வளோ நீட்டாக்கி பெரிய இதெல்லாம் தயார் பண்ணி டேபிள் தயார் பண்ணி அதில் ஒரு துணியை போட்டு மற்ற துணியெல்லாம் மடித்து வச்சு அவர் வர்ற நேரம் நீட்டாக வச்சு அவர் வந்தவொடனே வாங்க உட்கார வச்சு எவ்வளோ சந்தோஷப்படுறோம். இதுபோல் தான் பிரியமானவர்களே, நம் தேவன் உலாவி வரும்படியாய் உள்ளும் புறமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பாளையம் பரிசுத்தமாக இருக்க கடவுது. நம்ம வீடு நீட்டாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். முதல்ல கூட நான்லாம் கிச்சனில் ரொம்ப நீட்டாக வச்சுக்கிட மாட்டேன். சாமான்லாம் கழுவி அப்படி போட்டுட்டு அப்படி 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 போட்டுட்டு நான் பாட்டுக்கு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக தான் இருப்பேன். ஆனால் ஒரு நாள் நான் ஜெபிக்கும் போது எனக்கு அது உணர்த்தப்பட்டது. அதனால ஒரு பாத்திரத்தையும் அந்த சிங்கில் நான் போட மாட்டேன். ஒரு டீ குடித்தா கூட உடனே அந்த டீ கப்பை கழுவி வச்சிருவேன். அது அது எனக்கு ஏவுனது. அந்த ஒரு சின்ன பிளேட்டு சாப்பிட்றோம், உடனே டக்குன்னு கழுவி சாப்பிட்டதை கழுவி எடுத்து வச்சுருவேன். டீ சட்டி காலையில் போட்டேன்னா டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே 2 கப்பில் ஊற்றி வச்சுட்டு கட கட கடை நான் சட்டி, ஏன்னா சூடாக இருக்கும்போது விளக்கணும்னா ஈஸியாக இருக்கும். கட கடன்னு அதை கழுவி அந்த டம்ளர் எல்லாத்தையும் அந்த வடிகட்டின இது எல்லாத்தையும் கழுவி அதை அதை இடத்துல வச்சுட்டு 2 டீ கப் எடுத்துகிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் போய் உட்காந்து குடிப்போம். உண்மையிலேயே அது மாத்திரம் அது பாளையம் பரிசுத்தோன்னு நான் சொல்லலை, சொல்கிறேன். இப்படி நம் வீட்டில் தேவனுக்கு பிரியமில்லாத அசுசியான காரியங்கள், தேவனுக்கு அருவருக்கத்தக்கக்கூடிய காரியங்கள், இது எல்லாம் தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, காம விவகாரம், பொய், களவு, திருட்டு, பெருமை, அப்புறம் கபடு, கபடுள்ள நாவு, வன்கண், பொறாமை, எரிச்சலின் ஆவி, கோபம், இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே நம்மளை வந்து பார்த்தாருன்னா நிச்சயமாகவே அவர் நம்ம வீட்டில் உலாவி வரமாட்டார். அவர் நம்ம வீட்டில் உலாவுனா என்ன? சந்தோஷம், ஆசீர்வாதம். சிலர் என்ன செய்வாங்க தெரியுமா? ஆசீர்வாதம் டிவியில ஐயோ காலையில ஆரம்பிச்சாங்கன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது பரிசுத்தமா. ஆனா இங்க சண்டை நடக்கும், இங்க எல்லாம் நடக்கும், அங்க ஓடுறதுக்கும் இங்க நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கும். அது அல்ல, அது ஓடுனாலும் ஓடாட்டாலும் நம் வாயிலிருந்து தேவனுடைய அந்த துதிக்கிற சத்தம், நம் சிந்தனைகள் பரிசுத்தமாக இருக்கணும், நம் எண்ணங்கள் பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம வந்து நீதிமானாக இருக்கணும், நம்ம இடம் பரிசுத்தமாக இருக்கணும். நிச்சயமாக நம் பாளையம் பரிசுத்தமாக இருக்கும்படியா இன்றைக்கு நம்ம நல்லா நம்மளை நாம் திருத்திக் கொள்வோம். ஏன்னா இது கர்த்தர் கொடுத்த கட்டளை, பாளையம் பரிசுத்தமாக இருக்க கடவுது. அவர் மலை மேலே இருந்து ஆண்டவர் பிரசங்கம் பண்ண போறாரு, மோசேக்கு சொல்ல போறாரு 10 கற்பனைகளை. அப்ப அவர் சொல்றாரு, கீழே பரிசுத்தமா இருக்கணும், அந்த மலையடிக்க பக்கத்துல கூட எவனும் வரக்கூடாது, தள்ளி போக சொல்லு அப்படின்றாரு.
இன்னும் தள்ளி மலையை தொட்டானா அவன் செத்தான் அப்படின்றார். ஏன்னா அந்த மலை உச்சியில தேவன் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். அப்ப அவர் சொல்றார், இந்த மலையை கூட அவன் தொடக்கூடாது. அது பழைய காலம். இப்ப நம் தேவன் வந்து அவர் நம்மளை கட்டி பிடிச்சு நம்ம அவரோட அப்பான்னு உறவாடும்படியாய் நம்ம தேவன் இடத்துல நம்ம அத்தனை பெரிய ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் இரத்தத்தினால பாவங்கள் கழுவப்பட்டு நாம் பரிசுத்தமாகும் போது நாம் உண்மையிலேயே பெர்கமன் செய்யா ஒரு பாட்டு பாடுவார், தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையை போல தகப்பனே உம்மடியில் நான் வாழ்ந்திட வேண்டும்னு அந்த பாட்டு. அப்போ தாய்மடியில் இருக்க குழந்தைய போல நாம் தேவன்கிட்ட தகப்பனை போல நம்ம இருக்கிறோம். அப்போ உண்மையிலேயே கர்த்தர் உலாவி வந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அதற்கு முக்கியமான காரியம் பரிசுத்தம். நாம் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் பரிசுத்தம். இந்த பாளையம் பரிசுத்தமாக இருக்கட்டும், இருதயம் பரிசுத்தமாக இருக்கட்டும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு என்னோடு பேசியிருக்கிறார். இதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து தேவன் நம்ம வீட்டில் உலாவும்படியாய் நாம் இந்த இடத்த பரிசுத்தப்படுத்துவோம். அவர் உலாவி வந்து அப்போ தான் நம்ம அவரோட வருகையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். இதை இந்த நாளில் கர்த்தர் பேசின வார்த்தைக்கு நம்ம ஒவ்வொருவரும் நாம் அதை 100க்கு 100 நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு நம்மளை ஒப்பு கொடுத்து அதன்படி நாம் வாழ்வோமா? நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.